A is equal to x is an element of N such that x greater than one less than four. அதாவது இந்த x என்ற கணத்தில் உள்ள உறுப்பு எதில் இருக்கிறது என்றால் கேபிட்டல் N என்று சொல்லக்கூடிய இயலெண்களின் கணத்தில் இருந்து எடுக்கப்படுகிறது. இதான் நம்ம புரிஞ்சு படிக்கணும். Learning mathematics by doing mathematics என்று சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி n என்றால் நேச்சுரல் நம்பர்ஸ். நேச்சுரல் நம்பர்ஸில் என்னென்ன இருக்கும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு டாட் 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 டாட்னு இருக்கும். அப்போ இந்த எக்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸுன்ற உறுப்பு வந்து ஒன்றை விட பெரியதாகவும் நாலை விட சிறியதாகவும் இருக்கும். அப்போ ஒன்றுக்கும் நாலுக்கும் இடையில என்ன நம்பர் இருக்கும்? ரெண்டு மூணு. சார், இப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். இப்போ ஒன்றை சேர்த்தணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இயல்பாக வரும். அப்போ இந்த சிம்பலுக்கு கீழே ஒரு கோடு போட்டிருந்தாங்கன்னா ஒன்றை சேர்த்தணும். இந்த சிம்பலுக்கு கீழே கோடு போட்டிருந்தாங்கன்னா இந்த நாலை சேர்த்தணும். அப்போ இந்த கோடு இல்லைங்கிறதுனால நாம் ஒன்றையும் நாலையும் சேர்த்த வேண்டியதில்லை. ஒன்று நாலுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ரெண்டு கமா மூணு என்பதுதான் ஏ என்ற உறுப்பிலுள்ள கணக்கு. அடுத்தது பி. இந்த பி என்ற கணத்தில் x is an element of W. டபிள்யூனா என்ன? Whole numbers. Whole நம்பர்னா என்ன வரும்? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இங்கே வந்து ஜீரோவோட சேர்த்திக்கிறோம், ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு. அப்போ x greater than or equal to zero less than two என்று இதை படிக்கணும். அப்படின்னா எக்ஸில் இருக்கக்கூடிய உறுப்பு என்னென்னா அந்த எக்ஸுங்கிறது ஜீரோவை சேர்த்தணும். இந்த கோடு வந்ததுனால ஜீரோவை நம்ம இங்கே சேர்த்திருக்கோம். அதுக்கடுத்து ஒன்று ஒன்று. அப்போ ரெண்டை சேர்த்தணுமா? இங்கே கோடு வரல, அதனால் ரெண்டை சேர்த்த வேண்டியதில்லை. இது என்ன புரிஞ்சுக்கணும்னா ஜீரோவுக்கும் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய எண்கள். அப்போ ஜீரோவுக்கும் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய எண் வந்து எதுன்னா ஒன்று. அப்போ இந்த ஜீரோவை சேர்த்தணுமானா இந்த கோடு போட்டிருந்தா ஜீரோவை சேர்த்தணும். அதனால் பியில் உறுப்புகள் வந்து ஜீரோ கமா ஒன்று. அடுத்து C. C is equal to x is an element of N, capital N, x less than three என்கிறாங்க. அப்போ எனில் அப்போ இது என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா மூணை விட கம்மியாக இருக்கணும். இப்போ மூணை விட கம்மியாக எதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று. அப்போ ஜீரோவை சேர்த்தணுமா சார்? ஜீரோவை சேர்த்தக்கூடாது. ஏன்னா இந்த எக்ஸ் எதுலேருந்து எடுக்கிறோம்னா இயலெண்களின் கணத்திலிருந்து எடுக்கிறோம், நேச்சுரல் நம்பர்ஸில். அதனால் நம்ம ஜீரோவை சேர்த்தக்கூடாது. அப்போ சி ஈக்குவல் டு ஒன்று கமா ரெண்டு. இதை போட்டாவே நாம் பாதி கணக்கை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். அதனால் இப்போ கணக்குக்கு வருவோம். A cross B union C is equal to A cross B union A cross BA CA கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ இந்த கண்டுபிடிக்கணும்னா இது என்ன பண்புனா சேர்ப்புல கணங்களின் சேர்ப்பில் இருக்கக்கூடிய பங்கீட்டு பண்பு, டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராப்பர்ட்டி. அப்போ இந்த மாதிரி இந்த இதை வந்து நம்ம நிரூபிக்கணும்னு சொன்னால் முதல்ல ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன வருது? A cross B union C. நமக்கு போர்ட் மாஸ் விதி என்ன சொல்லுது? ஒரு கணக்கை தீர்வு காணணும்னா முதல்ல பிராக்கெட்டுக்குள் இருக்கிறத நாம் வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பி யூனியன் சியை நம்ம பார்க்குறோம். பி யூனியன் சினா என்ன? பியையும் சியையும் சேர்த்தி அதில் உள்ள உறுப்புகளை எழுதணும். அப்போ பி என்ற கணத்தில் உறுப்புகள் எது? ஜீரோ கமா ஒன்று. சி என்ற கணத்தில் உறுப்புகள் எது? ஒன்று கமா ரெண்டு. இந்த ரெண்டு கணத்தில் உள்ள உறுப்புகளை சேர்க்கும்போது ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு. அப்போ நம்ம ஏற்கனவே இந்த விதி என்ன சொல்லியிருக்கு? கணங்கள் இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதும்போது இரண்டு முறை எழுத வேண்டியது இல்லை, repetition no. Therefore zero comma ஒன்று கமா ரெண்டு என்பது பி யூனியன் சி என வருகிறது. அடுத்தது A cross B union C equal to ஏங்கிறது என்ன? ரெண்டு கமா மூணு கிராஸ் பி யூனியன் சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு. அப்போ இந்த கார்டீசியன் பெருக்கல் நம்ம என்ன ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்? மொதல் உறுப்பை எடுத்துக்கணும், இதில் ஃபஸ்ட் உறுப்பு ஜோடி வரிசை ஜோடி சேர்த்தணும். ரெண்டு கமா ஜீரோ ரெண்டு கமா ஒன்று ரெண்டு கமா ரெண்டு. அடுத்தது ரெண்டாவது உறுப்பு இருக்கும், மூணு கமா ஜீரோ மூணு கமா ஒன்று மூணு கமா ரெண்டு. அப்போ இதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டு. இதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எவ்வளவு? மூணு. அப்போ இரு மூணு ஆறு. அப்போ ஆறு உறுப்புகள் இதில் வருகின்றன. இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அடுத்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு ப்ரூவ் பண்ணணும். ரைட் ஹேண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி. அடுத்து இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க? A cross C. முதல்ல ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும், அடுத்தது ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், ரெண்டையும் யூனியன் பண்ணணும். அதான் ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பி ஏயில் இருக்கக்கூடியது என்ன? ரெண்டு கமா மூணு. பியில் இருக்கிறது என்னது? ஜீரோ கமா ஒன்று. அப்போ இதை கார்டீசியன் பெருக்கல் பண்ணும்போது வரிசை ஜோடிகளை எப்படி வகைப்படுத்துவோம்? ரெண்டு கமா ஜீரோ ரெண்டு கமா ஒன்று மூணு கமா ஜீரோ மூணு கமா ஒன்று என நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஏ கிராஸ் சி அப்படின்னா ஏ ஃபஸ்ட் இருக்குது, அடுத்து சியில் இருக்கிற உறுப்பு ஒன்று கமா ரெண்டு. இதையும் கார்டீசியன் பெருக்கல் பண்ணும்போது ரெண்டு முதல்ல இருக்கிற உறுப்பு இதில் இருக்க மொதல் உறுப்பு, இதில் மொதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு. அப்போ ரெண்டு கமா ஒன்று ரெண்டு கமா ரெண்டு மூணு கமா ஒன்று மூணு கமா ரெண்டு என வருகிறது. அப்போ இது முதல்ல வந்து ஏ கிராஸ் பியை கண்டுபிடிச்சிட்டோம், அடுத்து ரெண்டாவது ஏ கிராஸ் சியை கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டையும் யூனியன் சேர்ப்பு யூனியன் பண்ண சொல்கிறாங்க. அப்போ A cross B union A cross சினா ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதும்போது ஃபஸ்ட்டு இருக்கிற கூடிய ஏ கிராஸ் பி இருக்கிறத அப்படியே எழுதிருங்க. அப்போ ரெண்டு கமா ஜீரோ ரெண்டு கமா ஒன்று மூணு கமா ஜீரோ மூணு கமா ஒன்றுன்னு வருது. அடுத்து ரெண்டாவது ஏ கிராஸ் சி எழுதும்போது ரெண்டு கமா ஒன்று எழுதுறதுக்கு ஏற்கனவே ரெண்டு கமா ஒன்று வந்திருக்கிறதுனால அதை விட்டுறலாம். ரெண்டு கமா ரெண்டு வரலை, அதனால் எழுதிக்கிறோம். அடுத்தது வந்து மூணு கமா ஒன்று ஏற்கனவே வந்துருச்சு, மூணு கமா ரெண்டு வரலை, அதனால் மூணு கமா ரெண்டு எழுதிக்கிறோம். அப்போ இதுலேயும் உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ வருது? N of A cross B union A cross C என்ன வருதுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இங்கேயும் என்ன வருது? ஏ கிராஸ் பி யூனியன் சியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் from equation number one and two equal. Therefore left hand side equal to right hand side. இந்த கணக்கு ரொம்ப ஐந்து மதிப்பெண் வரக்கூடிய கணக்கு, ரொம்ப எளிமையான கணக்கு. புரிஞ்சு படித்தோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம போட்டு பார்த்துட்டோம்னா.